800 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சோழர் கால கல்வெட்டு இங்கே தான் இருக்குது. இந்த பாறையெல்லாம் எங்கேருந்தோ கொண்டு வந்து இந்த ஆலயம் அவ்வளோ சிறப்பாக கட்டியிருந்திருக்காங்க. என்னென்னா கல் மண்டபத்தோட ரொம்ப விஸ்தாரமாக பெரிய ஆலயமாக தான் இருந்திருக்கு.
அன்னபூரணீஸ்வரி கோயிலாக தான் இது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா வந்து சொன்னதுனால அந்த பேரில் வந்து நாங்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்கோம்.
நாகப்பாம்புகள்லாம் இருந்துச்சு. அந்த இதுகளில் அவர் இருந்து ஒரே ஆளை தான் படுத்திருப்பார்.
நம்ம தேடி வந்த கல்வெட்டை பார்ப்போம். நம்ம ராமநாதபுரம் தொல்லியல் துறைக்கு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. மூலவரோட கருவறை இருந்த இடம் தான் இது. வணக்கம் தலைமைகளே, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆல்ரெடி லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ECRனு அழைக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் என்னென்னா அந்த ECRோட சிறப்பையும் அது சோழர் காலத்தில் எந்த அளவுக்கு முக்கியத்துவமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதற்கான கல்வெட்டு ஆதாரம் கிட்டத்தட்ட 800 ஆண்டுக்கு மேல் பழமையான சோழர் கால கல்வெட்டு ஆதாரம் எங்கே இருக்குது, அதை தேடிய பயணம் தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே போட்ட அந்த ECRோட சிறப்பை பற்றின வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் இந்த வீடியோ எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு புரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க தொடர்ந்து பயணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அந்த கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அந்த கோயில் எங்கே இருக்குன்னா கோயிலை நெருக்கி வந்துட்டோம். இந்தா தெரியுது பாருங்க, அதான் கோயில்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேடி வந்த கல்வெட்டு ஆதாரம் எங்கே இருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய, கிட்டத்தட்ட தொண்டிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நம்புதாளை கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த சிவாலயமான அன்னபூரணேஸ்வரி சமேத நம்பு ஈஸ்வரர் திருக்கோயிலில் தான் நம்ம தேடி வந்த அந்த சோழர் கால, அதாவது 800 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சோழர் கால கல்வெட்டு இங்கே தான் இருக்குது. நம்ம அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆலயத்துக்குள்ளே வந்துட்டோம். நம்ம அந்த கல்வெட்டு சொன்னோம்ல, சோழர் கால கல்வெட்டு, அந்த கல்வெட்டையும் அந்த கல்வெட்டு தகவல்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட சிறப்பு என்ன, அதனோட பழமை என்ன அப்படின்றத வந்து முதல்ல தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
சிவஞான தேவர் மதாலய தானமாகத்தார் இந்த இது.
தேவா ஹரஹர சிவ சிவ சம்போ மகாதேவா நம்புதாளை நம்பீஸ்வரர் பாதம் சரணம் சரணம். ஓம் மகாதேவ விக்னேஸ்வர பரமசிவ பிரச்சோதயாத். ஓம் ஆனந்த தாண்டவராஜன சபதி பிரச்சோதயாத். ஓம் நன்னுதேச விக்னே பாதம் சிவ பிரச்சோதயாத். ஓம் நம்பி ஈஸ்வராய நமக. கற்பூர ஜோதினே ஓம் நம்பி ஈஸ்வராய நமோ நமஹ.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஆலயத்தோட மூலவர் இவர் தான் நம்பி ஈஸ்வரர். இவர் வந்து பாண்டியர் காலத்து கோயில். ஆனால் அந்த சதுர ஆவுடையோட மூலவர் வந்து இங்கே இருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் என்னென்னா கல் மண்டபத்தோட ரொம்ப விஸ்தாரமாக பெரிய ஆலயமாக தான் இருந்திருக்கு. காலப்போக்கில் அந்த சிதலம் அடைஞ்சு அந்த கோயில் எல்லாமே இடிஞ்சு விழுகவும் அந்த கல் மண்டபம்லாம் பின்னாடி இந்த அங்கே அள்ளி போட்டிருக்காங்க பாருங்கள், ஒதுக்கி வச்சுருக்காங்க ஒரு ஓரமாக. அதை வந்து பின்னாடி பார்ப்போம்.
இவர் மூலவர் இவர். இது ரொம்ப பழமையான லிங்கம். அதே போல் இது இந்த லிங்க காலத்தை சேர்ந்தது தான் இந்த நந்தி. இப்போ பிற்காலகட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்களா, 2020 வந்து இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ மறுபடியும் இந்த இது பிரதான தெய்வங்கள்லாம் வச்சுருக்காங்க பிரதிஷ்டை பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து நம்பீஸ்வரரை பார்த்தோம். இந்த ஆலயத்தோட பெரிய ஆலயங்கள் எல்லாத்துலேயுமே அம்மன் சன்னதி இருக்கிறது வழக்கம். அதே மாதிரி இந்த ஆலயத்தில் இந்த நம்பீஸ்வரரோட அம்மனான அன்னபூர்ணேஸ்வரியை பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த அம்மன் சன்னதிக்கு முன்னாடி தான் நிற்கிறோம். பாருங்களேன், ஒரு பெண் வந்து நேரில் எந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணி நிற்கிறப்ப ஒரு தோட்டத்தோட அந்த பழமை மாறாமல் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். அந்த சிலை பாண்டியர் காலத்து சிலை, கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஆலயம் இது. இன்னும் அந்த மேனி மாறாமல் எந்த அளவுக்கு தத்ரூபமாக அந்த சிலை செதுக்கியிருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். இது அன்னபூர்ணேஸ்வரின்னு சொல்கிறாங்க. நம்ம அன்னபூர்ணேஸ்வரி வந்து கையில் உட்காந்து படி இழக்கிற மாதிரி, அன்னம் படி இழக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வந்து அந்த தோற்றத்தில் இல்லை, கையில் பூச்செண்டோட மீனாட்சி அம்மன் கையில் வந்து கிளி இருக்கும், மதுரை மீனாட்சி அம்மன் கையில். ஆனால் இந்த அம்மன் வந்து கையில் பூச்செண்டு வச்சுருக்காங்க. இது வந்து அன்னபூர்ணேஸ்வரியா அப்படின்ற சந்தேகம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது பாண்டியர் காலத்து கோயில், 1000 ஆண்டு பழமையான கோயில்னு சொல்லியிருந்தோம். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து கல் மண்டபத்தோட விமானம் எல்லாமே கொஞ்சம் பரவாயில்ல இருந்ததுன்னு சொல்லியிருந்தோம். அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் இருந்திருந்த அந்த கல் மண்டபம், அந்த கல் தூண் எல்லாமே ஒரு இடத்துல ஒதுக்கி வச்சுருக்காங்க. அதை பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இதான் அந்த ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த அந்த கல் மண்டபம், தூண். இந்த பாருங்களேன், இந்த சிற்பம் தூண் செதுக்கியிருக்க சிற்பம் எல்லாமே இடிஞ்சு, அதாவது கோயில் வந்து ஒரு மோசமான நிலையில் இருந்து இடிஞ்சு விழுந்த கோயில் தான். அந்த இடிஞ்ச கல்லெல்லாம் இப்போ இந்த சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, இந்த 2020 கும்பாபிஷேகம் பண்ணும்போது புதுமையாக புதுப்பிச்சு கட்டின ஆலயம் தான் இது இப்போதைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பழைய ஆரம்பத்தில் இருந்த மண்டபம் பாருங்களேன். இந்த இந்த அந்த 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 முறையிலையும் குமிச்சிருக்காங்க பாருங்களேன். அது இந்த ஆலயத்தோட உண்மையான வரலாறு என்ன அப்படின்றது வந்து இந்த பகுதி மக்களுக்கே நிறைய பேருக்கு தெரியலை. இதை நம்பு ஈஸ்வரர், அதாவது நம்புதாளை என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால நம்பு ஈஸ்வரர்னும் அன்னபூர்ணேஸ்வரின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மையான பேர் இது இல்லை, இதுக்கு வேறு பேர் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு கருத்து சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு ஏற்றுக்கக்கூடிய தன்மையில் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியலை. இதை நம்ம இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க சிவன் அடியார்களோ, சிவபக்தர்களோ, இல்லை ஆய்வாளர்களோ இந்த ஆலயத்தை பற்றி, அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் நம்புதாளை கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த நம்பு ஈஸ்வரன் அழைக்கப்படுற இந்த ஆலயத்தை பற்றின தகவல்களோ ஆய்வு தகவல்களோ ஏதாவது தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக எங்களோட அந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். வாங்க அந்த அந்த கல் மண்டபத்தையும் பார்க்கலாம். அந்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், எவ்வளோ பெரிய பாறை ஒன்று ஒன்றுன்னு பாருங்களேன். இந்த பாறையெல்லாம் எங்கேருந்தோ கொண்டு வந்து இந்த ஆலயம் அவ்வளோ சிறப்பாக கட்டியிருந்திருக்காங்க. அதை பராமரிப்பு இல்லாமல் எந்த நிலைக்கு போயிடுச்சுன்னு பாருங்கள். எவ்வளவு தான் புதுசாக ஆலயங்கள் கட்டினாலும் அதனோட பழமை மாறாமல் நம்ம பாதுகாக்கிறது தான் நம்ம முன்னோருக்கு செய்கிற தலையாய கடமை. ஆனால் இந்த ஒரு பராமரிப்பு இல்லாமல் அதை விட்டதுனால பாருங்கள், இன்றைக்கி ஒரு பழமையான ஒரு பழைய ஒரு நினைவு சின்னமே அழிஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கல்வெட்டுகளோடு இருந்த ஆலயம்தான். அதாவது இந்த கல்வெட்டுகளோட வந்து ஒரு முக்கியத்துவம் தெரியாமல் இந்த அளவுக்கு கல் குமிச்சு கிடக்கு. இந்த கல்வெட்டுகளில் கூட இந்த ஆலயத்தோட சிறப்பும் இந்த சரித்திர வரலாறு இருக்கலாம். அதுக்கான முயற்சியை வந்து தகுந்த துறையை சேர்ந்தவங்க யாராவது இந்த ஆலயத்தோட சிறப்பு என்ன, வரலாறு என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வந்து உள்ளூர்காரங்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டோம். நிறைய பேர் வந்து பலவிதமான கதைகளும் பலவிதமான கருத்தும் சொன்னாங்க. இந்த ஆலயத்தோட அந்த பழமையான சிறப்பை பற்றி சொல்கிறதுக்கு இந்த உள்ளூரை சேர்ந்த கண்ணன் அவர்கள், அண்ணன் கண்ணன் அவர்கள் வந்து நம்மளோட ஒரு சில செய்தியை பகிர்ந்து கொள்வாங்க. அவங்கக்கிட்ட கேட்போம். அண்ணன் வணக்கம்ண்ணே.
வணக்கம் தம்பி. வணக்கம் தம்பி. இந்த கோயில் வந்து பழங்காலத்தில் வந்து சிவசக்தி கோயில்னு சொல்லிட்டு ஈஸ்வரர் கோயிலாக நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்தவங்க இது மெட்ராஸ்லேருந்து வந்து ஒரு குழுவாக வந்தவங்க சொன்னாங்க, அடியார்கள், இது வந்து ஈஸ்வரரும் நம்பு அன்னபூரணீஸ்வரி கோயிலாக தான் இது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா வந்து சொன்னதுனால அந்த பேரில் வந்து நாங்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். இது அன்னபூரணியாகவும் இல்லை, ஏன்னா அன்னபூரணியாவுக்கு உள்ள அடையாளங்கள் எதுவுமே இல்லாததுனால இருக்குது. இது பழங்கால கோயிலுங்க. யாராவது இந்த இதுகளை பார்க்குற, யூடியூப்பில் பார்க்குற பக்தர்கள், அடியார்கள், சிவதொண்டர்கள் யாராவது இந்த கோயிலுடைய பழங்கால விவரங்கள் எதுவும் தெரிஞ்சால் எங்களோட தொடர்பு கொண்டு, இந்த யூடியூபர் வரவங்களோட தொடர்பு கொண்டு விஷயங்களை நீங்கள் சொல்லுங்கள், தெரிஞ்சவங்க.
அதாவது அந்த தொண்டு நிறுவனங்கள் வந்தான்னு சொல்றீங்கல்ல, அவங்களே வந்து ஒரு சந்தேகத்தில் தான் வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமாம். இல்லை, அவங்க அந்த அகத்தியர் விஜயம்னு ஒரு புக்கு போடுறாங்க, அது மூலமாக தான் இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு அங்கே வந்தாங்க, இதில் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு.
சரிங்க.
அதனால் அதை வச்சு தான் நாங்கள் இந்த இது வந்து அதே மாதிரி போய்கிட்டுருக்கோம்.
அதாவது இந்த ஆலய நிர்வாகத்தில் இருந்து அந்த புக்கு, இந்த அகத்திய விஜயம்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் சொன்னீங்கல்ல, அதுலேருந்து இந்த மாதிரி ஒரு தகவல் வரும்போது அந்த துறையை சேர்ந்தவங்கள தொடர்பு கொண்டு எதுவும் தகவல் கேட்டிங்களா?
ம் ம் இல்லை, அப்போ நான் இல்லை அந்த நேரம். அது வந்து வந்து புக்கு வந்து வெளியிட்டு அந்த அடியார்கள் வந்து இங்கே வந்து சொல்லப்போ அந்த புக்கை கொண்டுக்கிட்டு வந்து இது சம்மந்த வந்து கொண்டு வந்து வந்தாங்க.
அதாவது இந்த யாத்திரை போனவங்க வந்து அந்த புத்தகத்தை படிச்சுட்டு இந்த ஆலயத்துக்கு வந்தாங்க.
வரும்போது தான் எங்களுக்கு வந்து இது பழையான கோயில், வாலி வழிபட்ட தலம், அந்த மாதிரி அவங்களாம் சொன்னது இதுதான் எங்களுக்கு தெரியுமே தவிர எங்களுக்கு அதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள் தெரியாது.
ம் தெரியாது.
அது அகத்திய விஜயத்துக்கு வந்ததுக்கு பிறகு தான் இந்த பழமையான கோயிலில் வாலி வழிபட்ட தலங்கிறதே தெரியும்.
அது உண்மையாக பொய்யாங்கிறது அவங்க சொன்னது தான் தெரியுமே தவிர எங்களுக்கு அது தெரியாது.
அதாவது சொன்ன தகவல் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
ஆனால் இந்த கோயிலோட உண்மையான வரலாறு எதுக்கு?
உண்மையாக வரலாறு வந்து தெரியாது. அது கல்வெட்டுகள் இருக்குது, பழைய கால கல்வெட்டு. அந்த கல்வெட்டை வந்து இருக்கிறவங்க பார்த்து சொல்ல போகும்போது அது சரியான தகவல்களை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் எடுத்து சொல்லியிருந்தார். அதனுடைய விவரம் எனக்கு தெரியல. பேப்பரில் வந்தது யாவும் இல்லை, யாவும் இல்லை, அது இருக்குது.
தகவல் வந்து அந்த ஆராய்ச்சி தகவல் மட்டும்.
அது பழங்காலத்தில் உள்ள கல்வெட்டுகள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு யாவும் தெரியாது. குலசேகர பாண்டியன் ஒரு மன்னரோட காலத்தில் கட்டப்பட்டது அப்படிங்கிறதும் இருந்தது. ஆனால் அதில் கூட அந்த சாமி பேர்கள் வந்து அதில் எதுவும் இல்லை.
எதுவுமே இல்லை. அதாவது அது வந்து தனிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட நபர்களை மட்டும்தான் சிறப்பாக சொல்லியிருக்காங்க. இந்த ஆலயத்தோட என்ன பேர்?
ஆஹா, ஆலயத்தை சாமியோட பேரோ அம்மனோட பேரோ அதில் இல்லை. மன்னரால் கட்டப்பட்டு இது அவங்க மூலமாகவும் இன்னும் ஒரு மடாதிபதி ஒன்று வச்சுருந்துருக்காங்க. அந்த மடத்தினுடைய மூலமாக தான் இந்த கோயில்கள் பராமரிக்கப்பட்டது அப்படிங்கிறது அவங்க தான். அந்த
இப்போதைக்கு இந்த கோயிலை வந்து யார் பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறது?
இது இப்போதைக்கு பராமரிக்கிறது ஒரு அறநிலையத்துறை மூலமாக ஒரு ட்ரஸ்டி போட்டிருக்காங்க.
சரி
அவர் மூலமாக தான் பயன்படுத்திருக்காங்க.
சரிண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அண்ணன் கண்ணன் அவர்கள் வந்து நமக்காக நேரம் செலவழித்து சொன்னதுக்காக வந்து இந்த அளவுக்கு நம்மள்ட்ட தகவல் பகிர்ந்துருக்காங்க. அதுக்காண்டி ரொம்ப நன்றிண்ணே வந்ததுக்கு.
நன்றி நன்றி.
இப்போ இவங்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்க இந்த ஊர் பகுதி மக்களுக்கே இதனோட சரித்திரம் என்ன, இந்த ஆலயம் எதுக்காக கட்டினாங்க, இதனோட சிறப்பு என்ன, இதனோட பழமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்பகுதி மக்களுக்கே நிறைய பேருக்கு எதுவுமே தெரியலை. இந்த ஆலயத்தை வந்து புதுப்பிச்சு கட்டும்போது இந்த உள்ளூர் பகுதி மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்க, ஆலயத்துக்கு பேர் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக உள்ளூர் பேர்லேயே வரணும் அப்படின்றதுக்காக இவங்களா வச்ச பேர் தான் நம்பு ஈஸ்வரரும் அம்பாளுக்கு வந்து அன்னபூர்ணேஸ்வரின்னு சொல்லிட்டு இவங்களா தான் பேர் வச்சு வணங்கி இப்போ வழிபாடு நடத்திட்டு வர்றாங்க. இதனோட பழமை என்னன்னு சொல்லிட்டு, ஆனால் பழமையான பேர் வந்து இது இல்லை அப்படின்றது வந்து அவங்களே ஆணித்தனமாக சொல்கிறாங்க. இதனோட சரித்திரம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதனோட சரித்திரம் தெரிஞ்சிருந்தால் இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய சிவபக்தர்களும் சிவனடியார்களும் ஆராய்ச்சியாளர்களும் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஆலயத்தை பற்றின சிறப்பு தெரிஞ்சால் கண்டிப்பாக எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுக்காக அந்த உள்ளூர் மக்களும் அதை எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. அதுக்காண்டி உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை எங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம வந்து அடுத்து நம்ம அந்த கல்வெட்டையும் பார்ப்போம். அந்த கல்வெட்டில் என்ன தகவல்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த கல்வெட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு தகவல். இப்போ ஆரம்பத்தில் வந்து கல் மண்டபத்தில் இருந்த லிங்கம் சொல்லியிருந்தோம். இப்போ நான் நிற்கிறேன்ல, இந்த இடத்துல தான் ஆரம்பத்தில் இருந்த அந்த மூலவரோட கருவறை இருந்த இடம் தான் இது. இன்றைக்கி அந்த கருவறை வந்து இப்போ எங்கே அங்கே இருக்குது பாருங்கள்.
இப்போ கருவறை அங்கே இருக்குது, இங்கே இருந்த கருவறை தான் இப்போ இன்றைக்கி அங்கே இருக்குது. அப்போ அந்த லிங்கம் இருந்த இடத்த பாருங்களேன். இப்போ பாருங்கள், கருவறை அங்கே, இன்றைக்கி இருக்கிற கருவறை இங்கே, பழைய கருவறை இருந்த இடத்த பார்த்தோம். அந்த நந்தி இருந்த இடத்த பாருங்களேன். நான் நம்ம நண்பர் நிற்கிறாப்புல பாருங்க, ஜூம் பண்ணி கட்டுங்களேன், எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருப்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு பெரிய கோயிலாக இருந்திருக்கும் அப்படின்றது வந்து இதிலே தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலை பற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது சாமி கும்பிட்றதுக்காக வந்து இன்னொரு உள்ளூர்காரவங்க என்ன பண்ணுறாங்கனாங்க, இந்த கோயிலை பற்றி இன்னொரு விஷயம் சொன்னாங்க. அதை அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என் பேர் கணபதி.
ஆ
நான் 80 வருஷமாக அந்த கோயில் ஓரத்தில் தான் இருக்கிறேன்.
சரிண்ணா.
நான் இளவட்டமாக இருக்கும்போது இங்கே நான் சாமி கும்பிட வரும்போது இது பூராமே காடுங்கிற ஒரு இதில் இருந்துச்சு. எல்லாருமே வர்றதுக்கு பயப்படுவாங்க. இது வந்து கல்லும் உள்ளுமா பாறைகளாக இருந்துச்சு. அப்புறம் இங்கே உள்ள ஒருத்தர் வந்து முக்கியமான அவங்க வந்து அந்த கோயில் வந்து பிதஞ்சு கிடந்ததை ஒரு கக்கேற்பட்டு ஒரு ஜேஜிபியில் வந்து எடுக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நந்தி எடுத்தாங்க.
ம் சரிண்ணா.
அடுத்து மறுபடிக்கும் தோண்டும் போது சிவபெருமானை எடுத்தாங்க. அடுத்து வந்து அம்பாளை எடுத்தாங்க.
ம்
இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் எடுக்கும்போது ஆச்சரியப்பட்டு இவ்வளவு ஒரு சிலை இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் எல்லாருக்குமே ஆச்சரியப்பட்டு அவர் வந்து அதுக்கப்புறம் ஒரு சிவனடியார் வந்து அதை ஆட்கொண்டு அவர் 78 80 30 40 வருஷமாக அவர் வந்து தொண்டுழியம் பண்ணார்.
ம்
அவர் வந்து காலத்துக்கு அப்புறம் தான் அவர் என்ன யார் எவர் அவர் பேர் கூட எனக்கு தெரியாது. அவர் வந்து இந்த காட்டுக்களை ஒரு ஆளாக இருந்து இந்த சிவனடியாருக்கு தொண்டுழியம் செஞ்சார்.
அவ வந்து உள்ளூர்காரவங்க சேர்ந்தவங்களா?
உள்ளூர்காரவங்க வந்து அனுசரிப்பில் அவர் இருந்தார்.
ஆனால் அவங்க வந்து உள்ளூர்காரவங்க கிடையாது.
அவர் வந்து உள்ளூர் இல்லை, அவர் வந்து எங்கேருந்து 40 வருஷம் வந்து அவர் வந்து எந்த ஊரோ தெரியலை.
40 வருஷமாக இருந்திருக்காங்கன்னு சொல்கிறீங்க. ஆ சரிண்ணா.
ஆனால் தெரியலை. ஆனால் சிவனடியாருக்கு தொண்டுழியம் பண்ணார். அவர் ஒரே ஆளாக தான் இருந்தார். நாங்கள் எப்படி ஒரே ஆளாக இருக்கிறோமோ அதே மாதிரி அவர் ஒரே ஆளாக தான் இருந்தார்.
ம்
யாரையும் துணைக்கு கூப்பிட்டுக்கிறல வச்சுக்கிறல. அந்த காட்டில் இருந்து சிவனுடைய தொண்டுழியம்
ம் இந்த கோயில் ஆலயத்தோட அந்த பழமையான வரலாறு சிறப்பு பற்றி அவங்க எதுவும் தகவல் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க?
அவர் சொல்லலை. ஆனால் அவருடைய சக்தி இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து புதுமை வழங்குனுச்சு.
ம்
அவருடைய புதுமை வழங்குனுச்சு. எவ்வளோதோ நாகப்பாம்புகள்லாம் இருந்துச்சு. அந்த இதுகளில் அவர் இருந்து ஒரே ஆளாக தான் படுத்திருப்பார். இந்த ஓட்டு கொட்டாவை மட்டும்தான் இப்போ இந்த ஓட்டு கொட்டாவை மட்டும்தான் அதுவும் உழுதுகிட்டு இருக்கும்.
ம் இந்த இது
அந்த ஓட்டு கொட்டாயில் தான் அவர் படுத்து கிடந்தார்.
ஆ சரிண்ணா.
இதே ஒரு நல்ல பாம்பு அவர் அவ்வளோதும் சுற்றி இருக்கத்தான் செய்யும். எந்த பயமும் இல்லாமல் அவர் ஒரே ஆளாக தான் படுப்பார் வைப்பார், எனக்கு தெரிகிற வரைக்கும்.
ம் சரிண்ணா. ஆனால் இது நான் பார்த்தா அந்த எந்த அளவுக்கு விஸ்தாரமாக இருந்துச்சு, கருவறை அங்கே இருக்குது, லிங்கங்கள் எவ்வளோ பெரிய விஸ்தாரமான கோயிலாக இருந்திருக்கு.
ஆமாம்,
இதை திரும்ப மறுபடியும் அந்த பழமை மாறாமல் கல் மண்டபத்தோடு அந்த கோயிலை புதுப்பிச்சு பெருசாக கட்டணும். அது உள்ளூர்
கண்டிப்பாக கட்டணும். இந்த உள்ளூர் தயவால் பெரிய ராஜகோபுரம் இதில் எழும்பணுங்கிறது எல்லா மக்களுடைய ஆசீர்வாதம்.
ம்
அந்த ஆசீர்வாதம் எல்லாரும் கையெடுத்து அவங்களால் ஏண்ட உதவியை செஞ்சு இந்த ஊருக்கு பெருமை சேர்க்கிற அளவுக்கு பல நூற்றாண்டுகளாக உள்ளே இருந்து 50 நூற்றாண்டுகளாக எத்தனை தலைமுறைக்கு அப்புறம் உள்ளே இருந்திருக்கு.
ம்
உங்களுடைய பெருமை வந்து ராஜகோபுரம் எழுப்புனா தான் அவங்களுடைய பெருமைகள் தெரியும். அதனால் ராஜகோபுரம் எழுப்புறதுக்கு எல்லாருடைய உதவியும் நாடணும். எல்லாரும்
ம் அந்த சிவன் அருளாலே கண்டிப்பாக எல்லாம் விரைவில் நடக்கணும். நாங்களும் அந்த ஈசனை பிரார்த்திக்கிறோம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நடக்கும். ரொம்ப நன்றிண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேடி இவ்வளோ நேரம் நம்ம அந்த ஆலயத்தோட சிறப்பை பற்றி பார்த்தோம். உள்ளூர் மக்களும் நம்மளுக்கு ஒத்துழைப்பு தந்து அந்த அளவுக்கு தகவலை நம்மள்ட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்போ அந்த நம்ம தேடி வந்த கல்வெட்டை பார்ப்போம். அது 800 ஆண்டுகள் பழமையான சோழர் கால கல்வெட்டு. ஆனால் ஆலயம் வந்து பாண்டியர்கள் கட்டின ஆலயம். அதில் இருந்த சோழர்கள் கல்வெட்டு, அதில் அந்த கல்வெட்டையும் பார்ப்போம். அந்த கல்வெட்டில் என்னென்ன தகவல் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேடி வந்த அந்த சோழர்கள் கால, அதாவது 800 ஆண்டுகள் பழமையான, 800 ஆண்டுகளுக்கு மேலே பழமையான கல்வெட்டு இதுதான். அதாவது இந்த ஆலயத்தில், அதாவது கல்வெட்டு பெரிய ஆலயம், கல்வெட்டுகளே மிஞ்சின ஒரு கல்வெட்டு இது மட்டும்தான் சொல்லணும். பாருங்கள், ஒரே கல்லில் அந்த உருளை கல்லில் வந்து அந்த கல்வெட்டு வந்து செதுக்கியிருக்காங்க. அது எழுத்துக்கள்லாம் ரொம்ப சிதலம் அடைஞ்சிருச்சு. என்ன ஒரு நிலையில் இருக்குன்னு பாருங்கள். இந்த பக்கம் எடுங்களே, இந்த பக்கம்னா அந்த பக்கமாக தான் ஓரளவு எழுத்துக்கள் தெரிஞ்சிச்சு. இது அந்த 1000 ஆண்டுகள் பழமையான எழுத்து வந்து இந்த பக்கம் சுத்தமாக இல்லை, கல் சுத்தமாக வழுக்கையாக போயிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலை வந்து கும்பாபிஷேகத்துக்கு கட்டுமான பணி பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, 2020 வந்து இந்த கல்லில் எழுத்துக்கள் இருக்கிறத பார்த்து அந்த உள்ளூர் மக்கள் வந்து நம்ம ராமநாதபுரம் தொல்லியல் துறைக்கு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. தொல்லியல் துறையிலேருந்து அந்த தொல்லியல் துறை அதிகாரி வந்து ராஜகுரு அவர்கள் வந்து இதை வந்து அந்த கல்வெட்டை ஆய்வு பண்ணி ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கை தகவல்களை வந்து இப்போ பார்ப்போம். இந்த கல்வெட்டில் வந்து என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே நம்ம ECR பற்றின சிறப்பை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்னு இந்த வீடியோ தொடக்கத்திலே சொல்லியிருப்போம். அந்த வீடியோவில் வந்து அந்த ECRோட பழைய பேர் என்ன, அந்த ராஜராஜ சோழனோட சிறப்பை வெளிப்படுத்தும் விதமாக இந்த ECR சாலைக்கு வந்து ராஜராஜ பெருவழி அல்லது ராரா பெருவழி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அந்த தகவல் வந்து எதுலேருந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னாக்க, இந்த கல்வெட்டில் தான் இருந்து தான், இந்த கல்வெட்டில் இருந்து தான் அந்த ராரா பெருவழி, அந்த ராஜராஜ பெருவழி அப்படின்ற தகவல் வந்து இதில் தான் பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கல்வெட்டு மொத்தம் ஒரு 4.4 அடி நீளத்தில் இருக்குது. இந்த கல்வெட்டு மொத்தம் 61 வரியில் 61 வரி வந்து இதில் செதுக்கியிருக்காங்க. இதோட சிறப்பு என்ன, என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அடுத்து தொடர்ந்து பார்க்கலாம். தொல்லியல் துறையிலேருந்து ஆய்வு பண்ணி அவங்க வெளியிட்ட தகவல்களை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் வெளியிட்ட எல்லா நியூஸ் பேப்பர்லேயுமே வந்துச்சு அந்த தகவல் வந்து, அதுவும் அடுத்தடுத்த ஸ்லைடில் வரேன். இப்போ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து நம்ம 2021 ஜூலை 15ஆம் தேதியில் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து வந்த தகவல் இது.
ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகே உள்ள நம்புதாளை பகுதியில் முதலாம் ராஜராஜ சோழனின் பெருமைகளை கூறும் வகையிலான கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ராமநாதபுரம் தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தின் தலைவர் வி. ராஜகுரு இந்த கல்வெட்டுகள் குறித்து கூறியதாவது: நம்புதாளையில் உள்ள நம்பு ஈஸ்வரர் கோயில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த கல்வெட்டுகள் ஒழுங்கற்ற அமைப்பை கொண்டுள்ளதாக உள்ளன. கல்வெட்டு 3 பக்கங்கள் கொண்டதாய் உள்ளது. அதான் தெரியுது பாருங்கள், 3 பக்கம் நம்ம சொல்லியிருந்தோம், 3 பக்கம் காமிச்சிருந்தோம். அது ஒரு பக்கம் எடுக்க முடியல, பேஞ்சு அடியில் இருக்குது. தொடர்ந்து படிக்கிறேன். கல்வெட்டு குறித்து நடத்தப்பட்ட ஆய்வில் ஸ்வஸ்திரி என்ற சொல் துவங்கி அதில் 61 வரிகள் அமைந்துள்ளன. பெரும்பாலான எழுத்துக்கள் அழிந்துள்ளன. அரசரின் பெயர் இந்த கல்வெட்டின் எழுத்துக்களில் எங்கும் இடம்பெறவில்லை. கோனேரின்மை கொண்டான் என்ற பெயர் மட்டும் அதில் இடம்பெற்றுள்ளது. இந்த கோயில் தற்போது நம்புதலை பகுதியில் அமைந்துள்ளது. இந்த கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்களை பார்த்தால் இது 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது என்பது தெரிந்துள்ளது. கங்கை நாராயண சக்கரவர்த்தி மற்றும் வீரசீக தேவன் ஆட்சி காலத்தில் அந்தராயம் உள்ளூர் வரின்னு சொல்கிறாங்க அதை, மற்றும் கடமை வரி உள்ளிட்டவைகள் அவர்களின் விவசாய பொருட்களுக்கு அமல்படுத்தப்பட்ட நிலையில் அங்கு விநியோகமும் நடைபெற்றதாக அதில் குறிப்பிட்டுள்ளது. இது குறித்து சிற்பங்கள் குலசேகர பாண்டீஸ்வரமுடையார் கோயிலில் அமைந்துள்ளன. சிவஞானத்தேவர் மடாலய இடத்தை தானமாக அளித்துள்ளதாக மற்றொரு குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தானமாக வழங்கப்பட்ட இடங்கள் இருக்கும் பகுதி ராரா பெருவழி என்று குறிப்பிடப்பட்டுள்ளன. ராஜராஜ சோழனின் ஆட்சி காலத்தில் கிழக்கு கடற்கரை சாலைக்கு இந்த பெயர் வைக்கப்பட்டு உள்ளது. இந்த கோயிலில் உள்ள சிற்பம் நம்பி ஈஸ்வரர் என்றும் இந்த கோயில் குலசேகர பாண்டியர் மன்னரால் கட்டப்பட்டுள்ளதாக ராஜகுரு அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்புல்லானி, தளிர்மருங்கூர், மேலநெட்டூர் மற்றும் அருவிமலை கோயில்களில் கங்கை நாராயண சக்கரவர்த்தியின் சிற்பங்கள் இருப்பதாக அந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சக்கரவர்த்தியின் உத்தரவின் பெயரில் பல்வேறு பணிகள் நடைபெற்று உள்ளதாக ராஜகுரு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட இவ்வளோ நேரம் இந்த கோயிலோட சிறப்பை பற்றி எல்லாத்தையும் பார்த்துருந்தோம். இந்த ஆலயமாக எழுப்புற காலகட்டத்தில் வந்து மேலும் 2 சிலை வந்து மண்ணுக்கடியில் வந்து கண்டெடுத்து இங்கே வச்சுருக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாகர் சிலையும் இந்த கற்பக விநாயகர் சிலையும் தான். எவ்வளோ சின்ன அடியில் ஒரு அடி 1.5 அடி ஹைட்டில் தான் 2 சிலையுமே இருக்குது. அது ரெண்டையும் ஒரே இடத்துல பிரதிஷ்டை பண்ணி இப்போ வணங்கிட்டு வராங்க. இதுவும் ரொம்ப அந்த அந்த லிங்க காலகட்டத்தை சேர்ந்த சிலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல இவ்வளோ நேரமாக கல்வெட்டு. அந்த கல்வெட்டில் வந்து என்னென்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்த்துருந்தோம். அந்த கல்வெட்டில் இன்னொரு முக்கியமான தகவல் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஆலயம் இருந்த இடத்துக்கு தொண்டிக்கு வந்து இன்னொரு பேர் சொல்லியிருக்காங்க. அது என்ன பேர், அதற்கான கல்வெட்டு வந்து இன்னொரு ஆலயத்தில் இருக்குன்னு அதையும் சொல்லியிருக்காங்க. அந்த கல்வெட்டையும் அது என்ன பேர் அப்படின்றதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஒற்றனுடன். நன்றி தலைமைகளே.